வணக்கம். பங்குனி உத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனைவருக்கும் பங்குனி உத்திர திருநாள் நல்வாழ்த்துக்கள். பங்குனி உத்திரத்துக்கு கட்டாயம் குலதெய்வம் கோயிலில் போய் கும்பிடணும்னு சொல்லுவாங்க. இல்லைனா சாஸ்தா கோயில், ஐயனார் கோயில் போய் கண்டிப்பாக கும்பிடுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு, சாஸ்தா ஐயனார் கோயிலுக்கு எல்லாம் போக முடியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு அது கண்டிப்பாக போயிட்டு வாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்காவது போய் அங்கே உங்களோட குலதெய்வத்தை நினச்சி நல்லா கும்பிடுங்க. சாஸ்தா ஐயனாரை நினச்சும் கும்பிடுங்க, அதாங்க முக்கியம். நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து எங்களோட குலதெய்வம் ரொம்ப தூரங்க. அதனால் நாங்கள் என்ன இப்போ வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மம்சாபுரம் ஸ்ரீ மகா பரமேஸ்வரி மாரியம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். சிறப்பாக பங்குனி பொங்கல் முடிஞ்சு அந்த நிறைவை ஒட்டி பங்குனி உத்திரத்துக்கு நாங்கள் நம்ம மாரியம்மனோட அருளை பரிபூர்ணமாக பெற வந்திருக்கோங்க. இந்த பங்குனி உத்திர திருநாளில் குலதெய்வங்களோட அருளை பரிபூர்ணமாக பெறலாங்க. சாஸ்தா ஐயனார் சுவாமியுடைய அருளை பரிபூர்ணமாக பெறலாங்க. சாஸ்தா வேற ஐயனார் வேறெல்லாம் கிடையாதுங்க. சில பக்கம் சாஸ்தான்னு சொல்லுவாங்க, சில பக்கம் ஐயனார் சுவாமின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒன்று தாங்க. ஐயப்பனும் ஒன்று தாங்க, எல்லாமே ஒன்று தாங்க. அதனால் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஐயப்ப சாமி கோயில் இருக்குதுன்னா அங்கேயும் போய் கும்பிடுங்க. அனைத்து தெய்வங்களின் அருளை பரிபூர்ணமாக பெறலாங்க. அதில் முக்கியமாக நம்ம குலதெய்வத்தோட அருளையும் பரிபூர்ணமாக பெறலாங்க. இப்போ நம்ம மம்சாபுரம் மகா பரமேஸ்வரி மாரியம்மன் கோயிலில் நம்ம மாரியம்மனோட அருளை பரிபூர்ணமாக நாங்கள் பெற்றுக்கிட்டோங்க. கூட்டத்தோட கூட்டமாக நின்று மாரியாத்தாளோட அருளை பெறதுல இருக்கிற சுகம் வேறு எதுலேயுமே கிடையாதுங்க. மாரியாத்தா நல்லா வரம் கொடுத்தாங்க. நீங்களும் குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியலன்னா உங்கள் அருகாமையில் இருக்கிற கோயிலுக்கு அது சென்று உங்கள் குலதெய்வத்தை நல்லா வழிபாடுங்க. நீங்களும் உங்களுடைய குலதெய்வத்தை தவறாது சென்று வணங்குங்க. சென்று வணங்க இயலாவிட்டால் வீட்டில் நினைச்சபடியே கட்டாயம் குலதெய்வத்தை நினச்சி ஒரு சிறப்பு பூஜை பண்ணுங்க. குலதெய்வங்களோட அருளை பரிபூர்ணமாக பெற இந்த கணேஷ் டிவியின் பங்குனி உத்திர திருநாள் வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.